கேரளாவின் திருச்சூர் மற்றும் பாலக்காடு மாவட்டங்களில் இன்றும் இரண்டாவது நாளாக நில அதிர்வு உணரப்பட்டதால் மக்கள் அச்சமடைந்துள்ளனர்.
கேரள மாநிலம் பாலக்காடு, திருச்சூர் மாவட்டங்களில் நேற்று காலை பல்வேறு இடங்களில் திடீரென லேசான நில அதிர்வு ஏற்பட்டது. காலை 8:30 மணியளவில் திருச்சூர் மாவட்டத்தில் உள்ள குன்னங்குளம், எருமப்பட்டி, பழஞ்சி ஆகிய இடங்களில் லேசான நில அதிர்வு உணரப்பட்டது. திருச்சூரிலிருந்து வடக்கு நோக்கி 18 கிலோமீட்டர் தூரத்தில் இந்த நில அதிர்வு மையம் உள்ளதாக கண்டறியப்பட்டுள்ளது. ரிக்டர் அளவுகோலில் 3 புள்ளிகள் பதிவானதாக தேசிய நிலநடுக்க ஆய்வு மற்றும் கண்காணிப்பு மையம் தெரிவித்தது. நில அதிர்வால் சில இடங்களில் வீடுகளில் விரிசல் ஏற்பட்டது. இன்று அதிகாலை 3:30 மணிக்கு மீண்டும் நில அதிர்வு ஏற்பட்டதால் அச்சமடைந்த மக்கள் தங்களது வீடுகளிலிருந்து வெளியேறினர். நில அதிர்வு ஏற்பட்ட போது எடுக்கப்பட்ட சிசிடிவி காட்சிகள் வெளியாகியுள்ளன.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.